வணக்கம் பங்காளிகளா. புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வெள்ளியங்கிரி போகும்போது என்ன நடந்துச்சோ அதை அப்படியே ஷேர் பண்ணியிருக்கோம், பாருங்க, மஜாவாக இருக்கும். அப்படியே உங்கள் பங்காளிகளுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாப்பிள்ள, எவ்வளோ நாள் தாண்டா ரூமுக்குள்ளேயே இருக்கிறது? எங்கேயாவது வெளியில் ஜாலியாக போயிட்டு வரணும்டா மாப்பிள்ள. ஏதாவது ஒரு இடம் தெரிஞ்சால் சொல்லுவே. போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்ற மாதிரி உருப்பிட்டு வருவோம். ஒரு இடம் ஒன்று சொல்லு.
நம்ம ஏரியாவில் பார்த்தா வெள்ளியங்கிரி மலை இருக்குது, ஆனால் ரொம்ப ஹைட்டு. போன வருஷம் கூட போனோமே, பொண்ணுங்க வேறு அலோடு இல்லை. இன்னொன்று மருதமலை இருக்குது, அங்கே போனால் ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். பொண்ணுங்க வேறு அலோடு, மஜாதான்.
போதும் மாப்பிள்ள, எங்கே போகிறோம்னு முடிவு பண்ணியாச்சு. கூட நம்ம பல்லனையும் கூட்டிகிட்டு போகிறோம்.
பல்லு வருவானா? எங்கே போகிறோம்?
வெயிட் பண்ணு மாப்பிள்ள, பல்லுக்கு கால் பண்ணிட்டு சொல்கிறேன்.
என்ன மச்சான் ஃபோன் பண்ணுறான்? ஹலோ, சொல்லு மச்சான்.
மச்சான், எங்கே மச்சான் இருக்க?
மச்சான் மால் வச்சு வந்தேன், ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்கேன் மச்சான்.
ஓ தெரியும் மச்சான் எங்கே இருப்பேன்னு.
சரி மச்சான், என்ன விஷயமா கால் பண்ண?
மச்சான், நானும் பிறவும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு இருக்கோம், ட்ரிப் மாதிரி. அதான் நீயும் வரியான்னு கேட்கத்தான் கால் பண்ணேன் மச்சான். ஒன்றும் இல்லை மச்சான், கொஞ்சம் தூரம்தான், மேலே பிள்ளையார் கோயில் இருக்கும், அவ்வளோதான்.
இல்லை மச்சான், இப்போ ஊர்ல இருக்கிறேன், காசு வேற இல்லை, பஸ்ஸுக்கும் காசு இல்லை.
நான் பார்த்துக்கிறேன் மச்சான், நீ வா, செலவுக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை மச்சான், என்னத்த வந்தோன்னு யோசிக்கிறேன்.
பொண்ணுங்கெல்லாம் வருவாங்க மச்சான்.
ரைட்டு ரைட்டு, பஸ்ஸு புக் பண்ணு மச்சான், நாளைக்கு வந்துடுவேன்.
ஓகேடா, புக் பண்ணிட்டு சொல்கிறேன், பாய்.
மாப்பிள்ளை, என்ன மாப்பிள்ளை பொண்ணுங்கெல்லாம் வருவாங்கன்னு சொல்கிற? மருதமலைக்கு தானே? எனக்கு தெரியும் மாப்பிள்ளை, மருதமலைக்கு தான் ட்ரிப்பு.
மருதமலைக்கு ட்ரிப்புன்னு எவன்டா சொன்னது மாப்பிள்ள? ட்ரிப்பு மருதமலைக்கு இல்லை மாப்பிள்ள, வெள்ளியங்கிரிக்கு போகிறோம்.
மாப்பிள்ளை, அங்கே பொண்ணுங்கெல்லாம் வரமாட்டாங்களே, வால்டர்கிட்ட வருவாங்கன்னு சொன்னேன்.
பல்லுட்ட அப்படி சொன்னா தாண்டா அவன் வருவான்.
மாப்பிள்ளை ஏழு மலை ஏறிடுவானா?
அதெல்லாம் என் மச்சான் ஏறிடுவான்டா, பார்த்துக்கலாம். நான் போயிட்டு டிக்கெட்டை புக் பண்ணுறேன்.
The next day.
மாப்பிள்ளை டிக்கெட்டு டைமிங்லாம் அவன்கிட்ட சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன் மாப்பிள்ள, நேற்று நைட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரத்தில் பஸ் வந்துடும், அவனுக்கு கால் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ மச்சான், பஸ் ஸ்டாப்ல நிக்கிறேன்டா.
ஓகே மச்சான், ஓகே மச்சான்.
இந்தா பஸ் வந்துருச்சு மச்சான்.
ஓகே, பார்த்து வா மச்சான்.
கம்மிங் சூன் மச்சான்.
I'm waiting.